இன்னைக்கு ஜுஜுபி மேட்டர்லையும் கிளாடெட் கால்பெர்ட் தான் வர போறாங்க. லட்சக்கணக்கான ரசிகர்களோட மனசை வின் பண்ணியிருந்த இவங்களை பத்தின இன்னொரு ஜுஜுபியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நடிச்சா நாயகியா தான் நடிப்பேன், உடை பளிச்சுன்னு இருக்கணும், கசங்கி போன அழுக்கான ட்ரெஸ்லெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஹாலிவுட் நடிகைகள் எல்லாம் அதகலம் பண்ணிட்டு இருந்த நேரத்துல பிரபல நடிகைகள் மட்டும் இல்லைங்க, புதுசா நடிக்க வந்தவங்க கூட இப்படி பந்தா செஞ்சு இயக்குநர்களை பாடா படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா உலக புகழ் பெற்ற நடிகையா இருந்தாலும் கிளாடெட் இப்படியான அலட்டல்கள் எதுவுமே செஞ்சதில்லையா. இரு கொடிகளுக்கு கீழ் அண்டர் டூ பிளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு படம், அதுல கந்தல் ஆடை அணிந்து நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர். பிரபல நடிகைகளை கூப்பிட்டா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு படத்துல ஒப்புக்கு சப்பானியா இருக்கிற கேரக்டர்ல நடிச்ச ஒரு நடிகையை கூப்பிட்டுருக்காங்க. அவரு அந்த ஆடையை பார்த்ததும் பயங்கர கோபம் கொண்டு என்னை என்ன அவமானப்படுத்துறதுக்கு தான் இப்படி கூப்பிட்டீங்களா அப்படின்னு கத்திட்டு போயிட்டாராம். அப்புறம் கிளாடட்டின் குணமறிஞ்ச யாரோ ஒருத்தர் அவங்கள போய் அழைச்சிட்டு வர அவரோ சற்றுமே தயக்கம் இல்லாம அந்த கந்தல் ஆடையை அணிஞ்சு அட்டகாசமா நடிச்சு கொடுத்திருக்காரு. அன்னைக்கு அவரை திரையில பார்த்த ரசிகர்களுக்கு இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அழகான அலங்கார ஆடை அணிஞ்சு யார் வேணாலும் பொம்மை மாதிரி வந்துட்டு போலாம். இப்படியான எளிய மனிதர்களோட கேரக்டர்ல நடிச்சாதான் நம்மளுடைய திறமையை வெளிக்காட்ட முடியும்னு அதுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தையும் சொல்லியிருக்காங்க கிளாடெட்.